இயற்கை உரங்கள் இடுவதால் மண்ணின் வளம் மேம்பட்டுள்ளதை தன் பட்டறிவு மூலம் உணர்ந்து மற்ற உழவர்களுக்கும் இயற்கை உரங்களிட வழிகாட்டியாக இருப்பவர் சேலம் மாவட்டம் நரசிங்கபுரம் திரு ராமசாமி அவர்கள்.
நிறைய ம விவசாய பொருட்காட்சி மீட்டிங் அங்கே இங்கெல்லாம் போவேன். அதை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து ஒன்று ஒன்றையும் சில பேர்கிட்ட சொல்லி அதை பயன்படுத்துகிற மாரி அவங்கள ரெடி பண்ணுவேன் நான். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த இயற்கை உரம் இப்போ ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடச்சிது. அதை கொண்டு வந்து நான் சாம்பிளுக்கு கொஞ்சம் போட்டு பார்த்தேன், பரவாயில்ல. போட்ட உடனே ஒரு இருபது நாளில் மண் வந்து அருமையாக நைஸ் ஆகிடுச்சு. நைஸ் ஆன உடனே பயிர் வந்து செழு செழுப்பாக வளர ஆரம்பிச்சிது. அதேமாரி இப்போ இந்த இயற்கை உரம் போட்டது வந்து இந்த வருஷம் எனக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு டன் எடுக்கிற அளவுக்கு எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. ஆனால் இன்னும் முழுமையாக நூறு டன் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னும் ஐடியா நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறேன். இயற்கை இயற்கை வச்சு பண்ணால் தான் நம்ம வந்து ஒரு பத்து காசு மிச்சம் பண்ண முடியும். மற்றபடி பார்க்கும்போது ரசாயன உரம்னா இன்றைக்கி மூட்டை விலை ஆயிரம் ரூபாய் தாண்டி விற்றுட்டு இருக்கும்போது பத்து மூட்டை எடுத்து போட்டோன்னா இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. வெட்டுக்கூலின்னு பார்த்தா ஒரு டன்னுக்கு எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் வரைக்கும் போயிடுச்சு. அப்படி பார்க்கும்போது ஒரு ஏக்கராவில் ஐம்பது டன் எடுத்து வெட்டுக்கூலியை கொடுத்து உரம் போட்டு நம்ம கு குழைப்பு இதெல்லாம் பயன்படுத்தி பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட ஒரு விவசாயி மீதி எடுக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை நாடினா தான் நமக்கு கொஞ்சம் மீதி எதிர்பார்த்து விவசாயி கொஞ்சம் திருப்தியாக இருக்க முடியும். இல்லைனாக்கா நம்ம ரசாயன உரம் மற்றபடி ஆள் கூலி விவசாய கருவிகளை வச்சு வாடகை கருவிகளை வச்சு பயன்படுத்தி எல்லாம் பண்ணும்போது விவசாயிக்கிட்ட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு சில விவசாயிகள்லாம் இப்போ வந்து காட்டை போட்டுட்டு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு கவர்மெண்ட்டில் விட்டு எல்லாம் அங்கே திரும்பிட்டாங்க. இன்றைக்கி விவசாயம் இப்படியே போயிட்டு இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளார சு அரிசி விலை நூறுரூவாய்க்கு கண்டிப்பாக வந்துடும். அரிசி விலை நூறுரூவாய்க்கு வந்துட்டாக்கா அப்புறம் விவசாயம் விவசாயம் சாப்பிட்றவங்களாம் எந்த பக்கம் திரும்புவாங்கன்னு அன்றைக்கி சூழ்நிலை தெரியல. அதனால் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுக்க விவசாயத்துக்கு ஒரு பா ஒரு எழுபது நாளாவது விவசாயத்துக்கு திருப்பி விட்டு விவசாயத்தை சீர்படுத்துகிறத தவிர இந்த நாட்டில் எதையுமே சாதிக்க முடியாது யாராலையும். அதேமாரி இயற்கை விவசாயத்தை பண்ணி மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி வந்து பிறக்கிற குழந்தையிலேருந்து எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் எல்லாம் சர்க்கரை வியாதி ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மாற்றணும்னா இன்றைக்கி வந்து இயற்கை விவசாயத்தில் விளையக்கூடிய இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் முடியும் ஒழிஞ்சு எத்தனை ஆஸ்பத்திரி வந்து எத்தனை டாக்டர்களும் எவ்வளோ படிப்பு படித்து வந்தாலும் எந்த வேலையும் நடக்காதுங்கிறத நான் தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதே முறையில் இன்றைக்கி இயற்கை விவசாயங்கிறது சாதாரண மாடு அந்த புல்லை தின்னா கூட மாடு பால் நல்லாயிருக்கு. பால் அந்த பாலை வாங்கிட்டு போகிறவங்க பார்த்தீங்கன்னா தயிர் போட்டால் எங்களுக்கு இந்த பால் தான் வேணும்னு கேட்டு வாங்குற அளவுக்கு எங்கள் மா எங்கள் மாட்டிலேருந்து பால் எடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்தமாதிரி பண்ணுறாங்க. அதனால் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயங்கிறது இன்றைக்கி சில பேர் பார்த்தாக்க இயற்கை விவசாயத்தில் ஃபஸ்ட்டு செலவு அதிகமாக படிக்கும்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாற்றிக்கணும். ஏன்னா ஒரேடியாக இயற்கை விவசாயம் பண்ண சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டாங்களா செலவு நிறையா அவங்களுக்கு குறையுது. ஏதோ பத்து காசு வருமானம் பண்ணது, இந்த வருஷம் இவ்வளோ லாபம் வந்துச்சு, இதில் வந்து இவ்வளோ லாபம் வந்து இயற்கை விவசாயம் போட்டது உரம் போட்டதுனால நமக்கு கிடைச்சதுங்கிறத அவங்க திருப்தியாக எடுத்து வைக்க முடியும். அதேமாரி மஞ்சளுக்கு போன வருஷம் ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருந்தது. கடைசி டைமில் தான் கொடுத்தேன், எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் மஞ்சள் எடுக்கும்போது பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதேமாரி கிழங்கு காட்டுக்கு எட்டாவது மாதம் போட்டு கொடுத்தது, கிழங்கு பாயிண்ட்டு தள்ளி போகுது, பாயிண்ட்டு மீறி போகாத அளவுக்கு வெயிட் நல்லா கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய ரிசல்ட்லாம் சொல்லியிருக்காங்க. இந்தமாரி விவசாயிகளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு கவர்மெண்ட் நினச்சாலும் சரி, மற்றவங்க நினச்சாலும் சரி, இயற்கையை சார்ந்து விவசாயத்துக்கு வந்து அதிகப்படியான ஆட்களை வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு மாறுதல் பண்ணி கொடுத்து விவசாயத்தை தேர்வு பண்ணால் தவிர இன்னொரு அஞ்சாறு வருஷத்தில் விவசாயம் இன்னும் கீழே போய் எல்லாருமே காட்டை மனையாக்கி விற்றுட்டு வாங்கி தின்னுட்டு காற்றை முடிச்சுட்டு போகிற மாதிரி சூழ்நிலையில் வந்துருவாங்க போல் தெரியுது. அதனால் இயற்கை விவசாயங்கிறது இன்றைக்கி ரொம்ப இன்றியமையாத இருக்குது. இயற்கை விவசாயத்தில் தான் மனித உயிர்களை காப்பாற்ற முடியுங்கிற அளவுக்கு இன்றைக்கி நிலமை போயிட்டுருக்கு. ரசாயன உரத்தினால பெரிய ஒரு மாற்றம் கண்ணில் தெரியுமா ஒழிஞ்சு பார்த்தா கருகருன்னு இருக்கும். ஆனால் அது உண்மையான ரகசியம் வந்து பார்த்தா மண்ணை பாதிக்கு எடுத்துரும், பயிரினுடைய சத்துக்களை பாதிக்கு எடுத்துரும். கடைசியாக பார்க்க போனால் நூறு பர்சன்ட்டுக்கு ஒரு இருபது பர்சன்ட் அளவுக்கு தான் அது உண்மையான சத்து பொருள் அதில் தானியத்தில் இருக்கும். இப்போ இயற்கை விவசாயத்தில் அப்படி கிடையாது. இயற்கை விவசாயங்கும்போது மண் வந்து பலமாகுது. மண்ணில் வந்து காற்றில் நீரில் நம்ம சூரிய ஒளியில் இருக்கிற சத்துக்களை உறிஞ்சி அது செழித்து வளர்கிறதுனால அதில் வந்து எந்த ஒரு வேஸ்ட்டு பொருளும் கிடையாது. இப்போ நூறு பர்சன்ட் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் ஒரு எண்பது பர்சன்ட் இயற்கை சத்துக்கள் இருக்கிறதுனால உடம்புக்கு நல்லாயிருக்கும் மொத்தத்தில். இயற்கை இன்றைக்கி பார்த்திங்களா இயற்கை விவசாயத்துலேருந்து வர்ற காய்கறிகள் அதிக விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு ஆட்கள் நிறையா இடத்துல நிறையா இருக்காங்க. ஆனால் அது செய்யறதுக்கு யாரும் முன் வர்றதில்லை. அப்படி இருக்கும்போது இயற்கை விவசாயம் தான் இன்றைக்கி நம்ம நாட்டிலேயோ மக்க மக்களையோ வந்து மேன்மைப்படுத்தி உடல் பாதுகாப்புலேருந்து மற்ற எல்லா வகைகளுக்கும் நல்லதாக செய்யுமே ஒழிஞ்சு ரசாயன உரங்கள்னால போடுற பயிர் வளமோ பயிருடைய விளைச்சல் தானியமோ இந்த மக்களுக்காக பெருசாக எதுவும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. எது கிடைச்சாலும் விவசாயிகளுக்கு நேரடியாக கிடைக்கணும், அதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். ரெண்டாவது இந்த விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட வகையில் இந்த ஆட்கள் பிரச்சனையெல்லாம் நூறு நாள் வேலை நூறு நாள் வேலையை கொடுத்துட்டு போய் ஏரி குட்டை பக்கம் தலைமாட்டுக்கு துணி வச்சு படுத்து தூங்குற இடத்துல இங்கே வந்து ஒரு நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் விவசாயத்துக்காக நம்ம சாப்பிட்ற உணவுக்காக அதை உழைப்பை பயன்படுத்தி அதுக்காக அந்த கவர்மெண்ட் அந்த காசு கொடுத்தாக்க அதில் எந்த விதத்துலையும் லாஸ் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வீணாக அனாமத்தாக ஒரு இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தேங்கி நிற்கிற தண்ணியை பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வாங்க, அது வா ஓடைக்கு போகுது, ஓடைக்கு போய் தண்ணி மிச்சம் வெளியில் தான் போகுது. இன்றைக்கி அதேமாரி பார்த்தீங்களா விவசாயத்தை சீர்படுத்தணும் அப்படின்னாக்க அஞ்சு ஏக்கர் உள்ள ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குட்டை பத்துக்கு பதினஞ்சு ஒரு குட்டையை போட்டு அந்த இடத்துல தண்ணியை தேங்கன்னு வச்சு அந்த தண்ணியை கிணத்து மூலியமாக வச்சு விவசாயத்தை செழிப்படைய வைக்கணும். அதேமாரி கூலி ஆள்கள் பிரச்சனை விவசாயத்தினால இன்றைக்கி கடலை என்ன பாருங்கள், இன்றைக்கி உடம்புக்கு முக்கியமான சத்துள்ள பொருள் நிலக்கடலை. நிலக்கடலை பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. ஏன்னு பார்த்தா கூலி ஆள் பிரச்சனை தான். கூலி ஆள் பிரச்சனைனால இன்றைக்கி ஒரு ஆள் வந்து ரெண்டு கிலோ ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு அந்த அளவுக்கு வந்து காய் பொறிக்கிறதுனாக்க இந்த காய் விற்று கூலி கொடுத்தா கூட அவங்களுக்கு பத்தாது. அந்த மாதிரி நிலைமையில இன்றைக்கி விவசாயம் போயிட்டு இருக்குதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கூலி ஆள் பிரச்சனை தான். அதனால தான் முழுக்க முழுக்க மக்கள் வந்து நிலக்கடலை போகிறதே விட்டுட்டாங்க. இன்றைக்கி நிலக்கடலை என்ன நூறுரூவாய்க்கு வந்துருச்சு. இந்தமாரி நிலைமைக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா ஆள் பிரச்சனை. ஆள் பிரச்சனையை த ம மனசில் வச்சுக்கிட்டு விவசாயத்தை வந்து குறைச்சி பண்ண போகும்போது உணவு பற்றாக்குறை. உணவு பற்றாக்குறைங்கும்போது உணவு வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. உள்நாட்டில் ஏற்றுமதி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு என்ன வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் ஏற்று இறக்குமதி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நம்ம நாட்டுக்குள்ளார எந்த பகுதியில் என்ன பயிர் விளையுதோ அந்த பயிருக்கு உண்டான ஆட்கள் போக்குவரத்து எல்லாத்தையும் வசதி பண்ணி கொடுத்து உற்பத்தி பண்ணி மீதியாகிறது ஏற்றுமதி பண்ணி அப்படி பண்ணால் மொத்தத்தில் நாட்டுக்கு லாபம் கிடைக்கும். எந்த வகையில் எடுத்துட்டாலும் விவசாயி தான் அடிபட்டு கடைசியில் எதுவுமே செய்ய முடியாத நிலமையில இருக்கிறத பயிர் பண்ணலாமா இல்லை பிளாட் போட்டு வாங்கி சாப்பிட்டு வீட்டில் படுத்துக்கலாமாங்கிற நிலமையில ஆகிட்டுருக்கு. அதனால் விவசாயத்தை சீர்படுத்தணும்னா இயற்கை இயற்கை சம்மந்தப்பட்ட உரங்கள், தழைகள் இந்த மாதிரி இதை பயன்படுத்தி விவசாயம் பண்ணணும். அப்போ தான் அதில் விளையக்கூடிய சாப்பாடு நமக்கு ருசியானதாகவும் இருக்கும், உடம்புக்கு சத்துள்ளதாகவும் இருக்கும். நான் இப்போ ஒரு அஞ்சாறு இடத்துக்கு நான் இயற்கை உரம் கொடுத்தேன். இந்தமாரி கருமண்ணு காடு உழவு ஓட்டி போட்டிருந்தாங்க. நான் போய் பார்த்தேன். அந்த கட்டி மண்ணில் வந்து மஞ்சள் ஊன்னாக்கா அந்த மஞ்சளே அதில் விளையாதுங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. சரி, இருந்தாலும் நான் சொல்லிட்டேனே நம்ம பேர் கெட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் பயப்பட வேணாம், மஞ்சள் ஊனுங்கன்னு சொல்லி ஊனி வச்சு மஞ்சள் எடுத்து கொடுத்தேன். ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் என் பயிர் இளம் பயிரில் கொஞ்சம் அதுலேயே இருந்தது. மூணு மாதத்துக்கு மேலே மழை சீசன் ஆரம்பித்து பயிர் வளர ஆரம்பிச்சது. ஒன்றுமே மஞ்சள் வ மஞ்சள் எடுக்க முடியாது. அந்த காட்டில் வந்து இன்றைக்கி நல்ல மஞ்சள் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த இயற்கை உரம் வந்து பண்ணி கொடுத்த ரிசல்ட்டு தான் அந்த மண்ணை வந்து பக்குவப்படுத்தி மஞ்சள் விளைய காரணமாக இருந்துச்சு. அதேமாரி பார்த்தீங்களாக்கா இன்றைக்கி மஞ்சள் வந்து விலை குறைஞ்சி போச்சுன்னு இந்த வருஷம் மஞ்சள் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் மஞ்சள் போடுறதை நிறுத்திட்டாங்க. நிறுத்திக்கும் போது எல்லாம் மஞ்சள் விலையாகி போயிடும். நாளைக்கு வந்து திடீர்னு போட்டு மஞ்சள் எடுத்து கொடுக்க முடியாது. அதனால் இயற்கை விவசாயத்தை உரத்தை போட்டு மஞ்சள் விவசாயம் பண்ணிக்கிட்டு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தால் மஞ்சளை ஸ்டாக் வைக்கலாம். அது வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கெட்டு போகிறதில்ல. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. வெங்காய செடிக்கு ஒரு மஞ்சள் ஒரு காட்டு கொடுத்துருந்தேன். அந்த வெங்காயத்தை ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருந்து விற்றவங்களுக்கு நல்ல லாபம். இயற்கை ரசாயன உரத்தை போட்டு போட்டுட்டு வெட்டி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு பார்த்திங்கன்னா பாதியெல்லாம் சருக போயிடும். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இந்த ரசாயன உரத்தில் மூலிமா போடக்கூடிய வளர்ச்சி வந்து பெருசாக இருந்தாலும் சீக்கிரம் கெடுறதுங்க அதுதான் வாய்ப்பு. நீங்கள் நீங்களாகட்டும் இல்லை மற்றவங்களாகட்டும் ம சந்தைக்கு போனால் வெங்காயம் சிகப்பாக இருக்கிற வெங்காயத்தை பார்த்து வாங்கணும். அதில் தான் சரியான சத்துக்கள் இருக்குது. அந்தமாரி சத்து உள்ள வெங்காய பயிருக்கு இயற்கை உரம் போட்டு போனோம்னா அந்த வெங்காயத்தை வந்து ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். அந்தமாரி இயற்கை பொருளை பயன்படுத்தி விவசாயம் பண்ணும்போது அதேமாரி பயிர், அதனுடைய விளையிற தானியம், அதில் விளையக்கூடிய வைக்க புல், மற்றது எல்லாமே மாட்டுக்கு வந்து மனிதனுக்கு எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய அளவில் தான் வந்து இருக்கிற ஒழிஞ்சு இயற்கை இல்லாமல் மனிதன் வாழணும்னாக்க அதை நினச்சி கூட பார்க்க முடியாதுங்கிற அளவு இன்றைக்கி நிலைமை போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் இயற்கை உரம், இயற்கை உணவு புதுசாக சொன்னாக்க எடுத்ததையும் ஒரு பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கரால போட்டு லாபம் அடைய லாபம் அடையிறது உங்கள் விருப்பம். அது எப்படி பயன்படுத்தும் பயன்படுத்தி லாபம் அடையலாம். நஷ்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு இயற்கை உரம் கண்டிப்பாக இப்போ கை கொடுக்கும்.
அந்த வகையில் சாம்பிள் நம்ம காட்டில் நம்ம ரெண்டு ஏக்கரா இருக்குன்னா ஒரு ரெண்டு பாத்திக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து போடுங்க. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து போட்டு அது என்ன ரிசல்ட் கிடைக்குது, இது நல்லவனா கெட்டவனாங்கிறத முதல்ல டெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மண்ணை மாற்றி மொத்தத்தில் எங்கேயும் மற்றவங்களுக்கு சப்ளை பண்ணுறது அப்புறம் இருக்கட்டும், நம்ம உடம்புக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும்னா இயற்கை உரம் போட்ட பயிர்லேருந்து விளையக்கூடிய தானியத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு நோய் நொடி இருக்காது. நம்ம இன்றைக்கி இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறினாலும் நம்ம ஓரளவுக்கு முன்னேறி முன்னேறக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து தயாராகிடலாம். அதை விட்டுட்டு இன்றைக்கி ரசாயன உரங்களை அதிகப்படியாக வாங்கி வாங்கி போட்டு போட்டு களைச்சி போய் எப்படி இன்றைக்கி உப்பு போட்டோம்னாக்கா சு சுருக்கணுக்கு உப்பு சத்து கரைஞ்சி போச்சுனாக்கா அது தண்ணி மறுபடியும் குடிக்க கூட முடியாதுங்கிற நிலமையில அது வந்து இன்றைக்கி ரசாயன உரங்கள்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. அதேமாரி இன்றைக்கி ரசாயன உரங்கள்லாம் ஏகப்பட்ட ரேட்டு ஏறிட்டு இருக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை உரம் போட்டு கூலி ஆள் கொடுத்து மிஷினை வச்சு உழவு ஓட்டி அதை ஆள் கொடுத்து பயிர் நடவு நட்டு அதை களை எடுத்து மறுபடியும் அறுவடை பண்ணி எல்லா வேலையும் கூட செஞ்சு முடிச்சிடலாம் மேடம். இந்த அறுவடை பண்ணுற நேரத்தில் தான் முக்கால்வாசி காசை வந்து கூலிக்காரங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுவும் பிரச்சனை என்னன்னாக்கா நமக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சுனாக்கா அதை ஈக்குவல் பண்ணணும். அதுலேயே வந்து நம்ம இயற்கை உரம் போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரசாயன உரத்தை போட்டால் பயிர் கரு கருன்னு வருது, கரு நேரத்தை பயிர் நேரத்தை தவழ்த்தி கரு வரும். ஆனால் இயற்கை உரம் போடும்போது கருது நல்லா நீளமாக வரும். கருதுக்கு முந்நூறுலேருந்து இரநூத்தம்பது முந்நூறு மணி வரைக்கும் மணி பிடிக்கும். அதே ரசாயன இயற்கை ரசாயன உரத்தை போடும்போது அது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி நூறு மணி பிடிக்கும். பார்க்கும்போது கருது வரும்போது நல்லா நீட்டமாக வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா காற்று இயற்கை சூழ்நிலையில் அந்த மணி பிடிக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாதனால எல்லாம் பூவெல்லாம் கொட்டி போயிட்டு கடைசியில் பார்த்தா ஒரு நூறு மணி நூற்றம்பது மணி தான் பிடிக்கும். அதே இயற்கை உரத்தை போட்டு அந்த கருது நல்லா வளர்த்தியாக வந்தால் முந்நூறு மணி வரைக்கும் கருதில் நெல் பிடிக்குது. அப்போ முந்நூறு மணியில் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது மணி போயிட்டா இரநூத்தம்பது நெல் மக்க ஒரு கருதில் இருக்குது. இரநூத்தம்பது கருதில் இருந்தாகும்போது அந்த இரநூத்தம்பது நெல் வந்து நமக்கு கெட்டியான நெல், அதில் பதிர் இல்லாத அளவுக்கு நமக்கு கிடைக்குது. அந்தமாரி இன்றைக்கி இயற்கை இல்லாத மனிதன் எதையுமே சாதிக்க முடியாதுங்கிறத நான் முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
வேலூர் மாவட்டம் சிக்கனாங்குப்பம் கிராமத்தில் மலர் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கும் திரு ஆனந்தன் அவர்களின் அனுபவங்கள்.
நபார்டு திட்டத்திலேருந்து சொட்டு நீர் பூமி நிறுவனத்திலேருந்து எனக்கு ஒரு முப்பது சென்ட்டுக்கு போட்டிருக்காரு வெங்கடேசன் அவர்கள். எனக்கு அனுபவம் இல்லாமல் இருந்துச்சு. வெங்கடேசன் சார் அவர்கள் தான் சொல்லி ஒரு நாற்பது சென்ட்டுக்கு எனக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னே எனக்கு பூச்செடி நாற்பது சென்ட்டு பாய வைக்க அஞ்சு நாள் ஆகுங்க. அவர் போட்டு கொடுத்து பின்னாடி எனக்கு ஒரு நாள் ஒன்றரை நாளில் பூச்செடி பாய வைக்கிறேங்க. ஒரு நானூறு குழி போட்டிருக்கேன். இப்போ அதை போட்டு பின்னாடி நல்லாவே பாயுதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாய வைக்கிறேன். எனக்கு தண்ணி இப்போ மிச்சமாகி அடுத்த பயிர் செஞ்சுன்னு இருக்கிறேங்க. கனகா மரம் போட்டிருக்குங்க ஒரு முப்பது சென்ட்டு. அது இந்த தண்ணி மிச்சம் ஒரு தண்ணி எடுத்து நான் கனகா மரத்துக்கு பாய வச்சுன்னு இருக்கிறேங்க. எனக்கு இதில் இப்போ தாங்க பூச்செடி வச்சு ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க. மூணு கிலோ நாலு கிலோ தான் வரும் இந்த வருஷத்துக்கு.
அடுத்த வருஷத்தில் மல்லி முல்லை ஒரு நாளைக்கு எனக்கு பத்து கிலோ கிடைக்குங்க. இப்போக்கி கிலோ நூற்றம்பது ரூபாய் இரநூறுபா போயின்னு இருக்குது. அதே பார்த்திங்கன்னா சீசனில் ஒரு கல்யாணம் பண்டகை இருக்கும்போது முந்நூறுரூபா நானூறுரூபா கூட போதுங்க. சீசன் இல்லாத போது இரநூறுபா நூற்றம்பது ரூபா போதுங்க. எனக்கு அடுத்த வருஷத்தில் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ குறையாம வருங்க. இப்போக்கி ஒரு நாளைக்கு இப்போ ஒரு ரெண்டு கிலோ வந்துன்னு இருக்குதுங்க. கனகாமரம் வாரத்துக்கு ஒரு நாள் அறுக்குறோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நாலு கிலோ, இன்றைக்கி நாலு கிலோ, நாளைக்கு நாலு கிலோ, எட்டு கிலோ வருதுங்க. இப்போக்கி சீசனில் இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கிலோ போயின்னு இருக்குதுங்க. மற்றது வந்து கனகாமரத்தில் நல்ல வருமானம் இருக்குது. அதே சீசன் இருந்துச்சுன்னா ஆறுநூறுரூபா ஏழ்நூறுரூபா எட்நூறுரூபா வரைக்கும் ஆயிரம் ரூபா கூட போதுங்க. அது மாதத்தில் ஒரு நாளைக்கு மட்டும்தான் அந்த விலை. மற்ற டைமில் நூற்றம்பது இரநூறு இரநூத்தம்பது கமிஷன் வியாபாரத்துக்கு போட்டுன்னு இருக்கிறோங்க. இந்த சொட்டு நீர் வெங்கடேஷ் ஐயா போட்டு கொடுத்ததுலேருந்து எனக்கு வாரம் பாய் வைக்கிற தண்ணியே நான் இரண்டே நாளில் பூச்செடி பாய் வச்சிடுறேங்க. மிச்ச தண்ணியை மிச்சம் இருக்கிற தண்ணியை மற்ற பயிருக்கு யூஸ் பண்ணுறேங்க. இந்த சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி வேஸ்ட் ஆகாமல் செடிக்கு அடியில் செடி சுற்றி ஒரு அடி ஒன்றரை அடி இடம் மட்டும் ஈரம் ஆகுது. களை எங்களுக்கு களை கொத்துறது குறையுது செலவு. ஈரமும் அந்த ஒரே இடத்துல தண்ணி விடுறதுனால வாரம் தண்ணி இல்லாமல் போச்சுன்னா கூட எங்களுக்கு தாங்கிக்கிறதுக்கு தன்மை இருக்குது. அந்த த தண்ணி மற்றது பூரா சொட்டு விழ வேண்டியது பூரா அஞ்சு அடி ஆழத்துக்கு அப்படியே பூமி இமர்ற மாதிரி ஊறுதுங்க. தண்ணி கட்டினாக்க தண்ணி பாய்ச்சணுங்களானாக்க ஒரு அடி ஒன்றரை அடி மட்டும்தான் வரும். இது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரே இடத்துல செட்டு செட்டாக விடுறதுனால அந்த ரெண்டு அடி அகலத்துக்கு ஈரம் நல்லா காக்குதுங்க. எனக்கு களை எடுக்கிறதுக்கு ஆள் செலவு குறைவு. மற்றது எந்த விதத்துலேயும் ஈரமும் நல்லா காக்குதுங்க. இதனால் எனக்கு ரொம்ப நன்மையாக இருக்குது. நான் தாங்க ஃபஸ்ட்டு செஞ்சேன். என் பக்கத்து நிலத்துக்காரு அவரும் எப்படி இது நன்மைன்னு சொன்னாங்க. இதனால் பரவாயில்ல, நாலு அஞ்சு நாளைக்கு கட்ட வேண்டிய தண்ணி நான் ஒரே நைட்டு பகலில் பூச்செடி நல்லா தெ செழிப்பாக பாய் வச்சிடுறேன், நீங்களும் போடுங்கன்னு சொன்னேன். இப்போ அவங்களும் போடுறதுக்காக அஞ்சு பேர் இன்னும் ரெடியாக இருக்கிறாங்க. இதனால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது சொட்டு நீர் மூலிமா. இதுக்கு முன்னே சார் தண்ணி கரண்ட்டு வந்துச்சுன்னா ஆறு மணிக்கு விட்டுன்னு போயிட்டுனா தண்ணி சிக்கனமாக இருக்கிறதுனால ஒரு மணிக்கு ஒரு சிறகு பாயும். நைட்டு பூரா வந்து கண் முழிச்சு நைட்டு பூரா கட்டின்னு இருப்போங்க. இந்த சொட்டு நீர் போட்டு கொடுத்ததுல இருந்து நான் நீர் தொட்டி ஒன்று கட்டி வச்சுக்கிறேங்க. அதை ரொப்பிட்டு நைட்டில் போட்டு விட்டுனா கூட சௌகரியமாக பாஞ்சிக்குது. நான் பொழுது வெடிஞ்சு போய் கரண்ட் ஆஃப் பண்ணிடுவோங்க. இப்போது எனக்கு அது போட்டத்துலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா செழிப்பாக பாயுதுங்க. சார், இது செடி வைக்கிறதுக்கு ஜேசிபி எடுத்துன்னு வந்து ஆறு அடிக்கு ஒரு குழி எடுத்துருவோங்க. இது ஒடுக்குத்தூர்லேருந்து முல்லை வந்து ஒரு செடி எட்டு ரூபான்னு எடுத்துகிட்டு வருவோங்க. எட்டுன்னு வந்து வச்சு வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தண்ணி கட்டின்னு அதே மாதிரி ஒரு மூணு மாதம் கட்டின்னு வந்தாங்களான்னா அப்புறமா ஒரு செடிக்கு உரம் போடுறதா இருந்தாக்க இளஞ்செடியாக இருக்கிறதுனால ஒரு பத்து கிராம் வீதம் ஒரு ஒரு செடிக்கு ஒரு அடி தொலைவாக போட்டுன்னு வருவோங்க. அப்புறமா மாதத்துக்கு ஒரு முறை கொத்தனை போட்டுன்னு வருவோங்க. அப்புறமா ஒரு மூணு மாதம் கழிஞ்சான்னா உரமும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போடுவோங்க. அதே மாதிரி முல்லை ஒரு வருஷம் ஆச்சுங்களானாக்கா இது வருவாய் வந்து சித்திரை மாதத்துலேருந்து அர்ப்பசி மாதம் வரைக்கும் ஆறு ஏழு மாதம் வருமானங்க. இது முல்லை மல்லியும் அதே மாதிரிங்க பனி இறங்குற வரைக்கும் அர்ப்பசி மாதம் வரைக்கும் மல்லியும் வருதுங்க. இது முல்லை வந்து தை மாதம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒன்றரை அடி உயரம் விட்டு சுத்தமாக கட்டிங் பண்ணுங்க. கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கட்டைக்கு பூச்சி மருந்து அடிக்கணும். கட்டை மேலேயே அடிச்சுட்டு திரும்ப பதினஞ்சு நாள் பொறுத்து ஒரு மருந்து அடிக்கணும். அப்புறமா கொத்தி விட்டு ஒரு மாதம் கழித்து செடி நல்லா வளர்ச்சி ஆன வீட்டுக்கு தண்ணி மாதத்துக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும். தை மாசி பங்குனி மாதத்துலேருந்து இது முல்லை ஸ்டார்டிங்க. அப்புறமா கண்டினியூவாக தண்ணி கட்டி பதினஞ்சு நாளைக்கு வாரத்துக்கு நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் இரண்டு நாளைக்கு ஒரு முறை போட்டு கட்டின்னு வந்தால் போதுங்க முல்லைக்கு. சொட்டு நீரை இப்போக்கி முல்லை மல்லிக்கு வரைக்கும் போட்டு போட்டு இருக்கேன், பாய்ச்சின்னு வரேங்க. இனிமேல் இன்னும் இருபது சென்ட்டு கனகாமரம் நட போகிறேன். நவாடு பூமி நிறுவனத்தின் சார்கிட்ட கேட்டிருக்கேன், எனக்கும் அதுக்கும் போட்டு தர்றேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு மாதத்தில் போட்டு கொடுத்தாங்கன்னா கனகாமரத்துக்கும் போட்டு பாய் பா பாய்ச்சி போகிறேங்க. அதையும் இருக்கிறவங்க செய்கிறதா இருந்தாக்க பூ செடியோ மற்ற பயிரோ மிளகா செடியோ தக்காளியோ எல்லாத்துக்குமே ஐயா கிட்ட கேட்டாக்க போட்டு கொடுக்க தயாராக இருக்காங்க. போட்டு நன்மை பெறலாம். இதனால் எனக்கு அனுபவம் நல்லா இருக்குங்க, நன்மை நல்லா இருக்குதுங்க. வணக்கம் ஐயா.